வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜாதகத்தையும் அதோட விளக்கங்களையும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 4/11/1995 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை. நீங்கள் 30 வயசை முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை, அதாவது வளர்பிற துவாதசி திதியில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. மீனராசி உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா ஹஸ்த நட்சத்திர கன்னிராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரோகிணி நட்சத்திர ரிஷபராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. து ஞா சா ஸ்ரீ இந்த பெயர்நாமம் கொண்டவங்களுக்கும் இதோட பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட மீனராசியோட பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சனியோட சாரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் நடந்தது புதன் தசை ஒரு 17 வருஷமும், அதுக்கப்புறம் கேது தசை ஒரு 7 வருஷமும், இப்போதைக்கு நடக்கிறது சுக்கிர தசை 20 வருஷமும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். இந்த சுக்கிரனை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் பாதகம் செய்வாங்க, எந்த லக்கணக்காரங்களுக்கு பாதகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தனுசு லக்கணக்கும் மீன லக்கணத்துக்கும் 2 லக்கணத்துக்கு பாதகமாக அமைவாங்க. அதாவது 6க்கு 8ஆம் அதிபதியாக அமையக்கூடிய அமைப்பு. இப்படி அமைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முதல்ல கடன் வரும், நோய் வரும், வம்பு வழக்கு பிரச்சனை வரும். சில சமயம் இதனால கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை, அடிதடி பிரச்சனைக்கு போகக்கூடிய அமைப்பு, வெளியூரோ வெளிநாடோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் ஏற்படுத்துவாங்க. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. சரி, இதே நாடி முறைப்படி இன்னைக்கு பிறந்த 4/11/1995 ஆண்டு பிறந்தவங்களோட பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயணத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. பயணம் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நீங்கள் அப்படின்னா தூரதேச பயணம் வெளியே போகலாம், பஸ்ஸில் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளுங்க, இல்லை ட்ரெயினில் போங்க, இல்லை ஃப்ளைட்டில் போங்க, எதுலேயோ ஒன்றில் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தூரமாக போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனம். வியாபாரத்தை உங்கள் உயிர் மூச்சா நினைங்க. ஏன்னா உங்களுக்கு ஓடிட்டு இருக்க நட்சத்திரமே சனியோட நட்சத்திரம். இது வியாபாரத்தில் பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் கடந்த வாணிபமும் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சில பேர் மருத்துவத்துறையில் இருப்பீங்க, அவங்களுக்கும் மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் 30 வயசுக்கு மேலே தான் அப்படி சொந்த தொழில் பண்ணதா இருந்தால் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நட்டத்தில் போய் இது வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் அழுக்கு சட்டை போட்ட வரைக்கும் உங்களுக்கு லாபத்தை அது கொடுத்துருக்கும். இது வரைக்கும் 30 வயசு வரைக்கும். 30 வயசுக்கு மேலே சொந்த தொழில் பாருங்க. வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸும் உங்களுக்கு நல்ல லாபம். இல்லை ஃபைனான்ஸ் வசூல் சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது.
அம்மா கையில் கொடுத்து வாங்குற காசும் பல மடங்கு பெருகக்கூடிய யோகம். அம்மா வழி சொத்துக்களும் உங்களுக்கு பயன்படக்கூடிய யோகத்தில் இருக்குங்க. நீங்களும் கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரர். நீங்கள் நில சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலும் நல்ல லாபம். நூல் துணி சம்மந்தப்பட்டதோ மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டதுலையும் இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலும் நல்ல லாபம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் இருக்கோம் அப்படின்னா நான் இப்போ சொன்னதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நட்டம் கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி, இதே ஒரு பெண் பிள்ளைகளாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரி, அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி. சரிங்களா? சரியான கோபக்காரி, சண்டைக்காரி அப்படிங்கிற பேரும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்களும் மருத்துவத்துறையில் மருத்துவராகவோ நர்ஸு சம்மந்தப்பட்ட வேலையிலையோ இருக்கக்கூடிய அமைப்பு, அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. நீங்களும் ஒரு முடிவை தெளிவாக எடுக்க முடியலன்னா பயணம் சம்மந்தப்பட்டதை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு முடிவுகள் தெளிவாகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா சித்திரைக்கு மேலே உங்களுக்கு சுப பலன்கள் நல்லா நடக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தையும், வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு வீடோ நிலத்தையோ வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்போ, இல்லை ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்போ ஏதோ ஒன்று உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகளை பொறுத்து இது மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தனங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.